Hi guys, welcome to Muppadai Training Academy. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிசி தமிழ் தகுதி தேர்வு போயிட்டு இருக்கு இல்லையா? உங்களுக்கு ஒரு ரிவிஷனுக்காக தான் கொடுக்குறோம். சரியா? தமிழே சுத்தமாக படிக்காம இருப்பீங்க. வெறும் ஸ்கோரிங் ஏரியாவுக்கு மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணிருப்பீங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருப்பீங்க, தமிழ் படிக்காம இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான எண்பது கொஷின்ஸு போயிட்டு இருக்கு. சரியா? போலாமா? வீடியோக்குள்ள போலாமா? சரி பாருங்க. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். பாரதியார் என்ன சொல்றாருன்னா, நாடும் மொழியும் நம்மோட ரெண்டு கண்கள்னு சொல்லியிருப்பாரு. அதனாலதான் எல்லா தமிழ் நூல்லையும் பாத்தீங்கன்னா முதல்ல நாட்டு வாழ்த்து, அதுக்கப்புறம் மொழி வாழ்த்து, இந்த மாதிரி ரெண்டுமே இருக்கும், எல்லா நூல்கள்லயுமே இருக்கும். சரி, அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை அறிக. இது என்னன்னா தாவரங்களோட இளமை பெயர்கள் சொல்லியிருக்காங்க. வாழையை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கச்சல் தான் சொல்லுவோம், பலாவை மூசுன்னு தான் சொல்லுவோம், பாக்கு வந்து என்ன சொல்லுவோம், நுழாயின்னு தான் சொல்லுவோம். இப்ப நெல் வந்து கவ்வைன்னு கொடுத்துருக்காங்க. நெல்லை வந்து நெல்லோட இளமை பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா கருக்கள் அப்படின்னு சொல்லணும். நெல்லை கருக்கள் அப்படின்னு சொல்லுவோம். கவ்வை அப்படின்றது எள், எள் இருக்கு இல்லையா, எள்ளோட இளமை பெயர் தான் கவ்வைன்னு சொல்லுவோம். நெல்லுக்கு வந்து கருக்கள்னு சொல்லணும். அப்ப இதுதான் வந்து பொருந்தாத இணை. பொருந்தாத இணை தானே கேட்டிருக்காங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, விருந்தே புதுமை என்றவர். விருந்து வந்து புதுமை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியர். இது ஒரு செய்யுள்ல கொடுத்திருப்பாங்க, உரைநடையில இருக்கும். அடுத்து பாருங்க, சரியான இணையை காண். இதுல எது சரியான இணை எது இதெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலைஞாயிறு அப்படின்னு சொல்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நா முத்துசாமி தான். அதுக்கடுத்தது திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதி தெருக்கூத்து. ஆமா, நெருப்பு திருநாள் நடக்கும்போது தெருக்கூத்து வைப்பாங்க இல்லையா, அது என்னன்னா திரௌபதி அம்மன் வழிபாட்டோட ஒரு பகுதி தான். தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள், தொல்காப்பியத்தோட கருப்பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு இசைக்கருவி, அதுதான் அதோட கருப்பொருளா சொல்லியிருப்பாங்க. தேவ தந்தூபி அப்படின்றது தவறானது. மரப்பாவை பற்றிய குறிப்பு திருக்குறள்ல இருக்கு இல்லையா. அப்போ ஒன்னு ரெண்டு மூணு சரி, ஆஹ் சாரி ஒன்னு ரெண்டு மூணு மூணு தவறு இல்லையா, அப்போ நாலு, ஒன்னு ரெண்டு நாலு சரி, ஒன்னு ரெண்டு மற்றும் நாலு. அடுத்து பாருங்க, பொருதுக கேட்டிருக்காங்களா? புதிய நம்பிக்கை, இந்த அதாவது சிறுகதைகள் இருக்கு இல்லையா, இது சிறுகதைகள்ல ஆசிரியர்கள் கேட்டிருக்காங்க. புதிய நம்பிக்கை எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வே குணசேகரன். வே குணசேகரன். பாய்ச்சல் யாருன்னு பாத்தீங்கன்னா கந்தசாமி இல்லையா. அப்புறம் ஒருவன் இருக்கிறான் அழகிரிசாமி. புதிய உரைநடை மா ராமலிங்கம். எழில் முதல்வன் படிச்சிருப்போம் இல்லையா, இதுதான் அவரோட இயற்பெயர். எழில் முதல்வனோட இயற்பெயர் வந்து மா ராமலிங்கம், அதான் அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ option C A B D, C A D பியா, ஆமா ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தீப்பெட்டி தொழில் குழந்தைகள் பற்றிய ராஜம் கிருஷ்ணனின் புதினம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தீப்பெட்டி தொழில் செய்யற அந்த குழந்தைகள் பத்தினா ராஜம் கிருஷ்ணன் எழுதின புதினம் பேர் என்னன்னா கூட்டு குஞ்சுகள், இதுதான். அதே மாதிரி இந்த வேருக்கு நீர் இதுவும் அவர் எழுதுனதுதான். இது வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற ராஜம் கிருஷ்ணனோட நூல். அதே மாதிரி மண்ணகத்து பூந்துளிகள் இதுவும் ஒரு நூல் தான். கரிப்பு மணிகள்ன்றது உப்பள தொழிலாளர்கள் பற்றிய ஒரு நூல். இது மண்ணகத்து பூந்துளிகள் அப்படின்றது யாரோட நூல்? இதுவும் அவங்களோட தான். யாரை பத்தி எழுதியிருப்பாங்கன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பாருங்க, எழில் முதலனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா புதிய உரைநடை. இந்த நூல் எழுதினவர் தான் ராமலிங்கம் சொல்லி இப்பதானே பார்த்தோம், இவர் தான். அடுத்து பாருங்க, தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர். தமிழ் இன்பம் எழுதினவர் யாருன்னா ராபி சே அப்படின்னு சொல்லக்கூடிய ராபி சேது பிள்ளை. ஊரும் பேரும் இதெல்லாம் கூட அவரோட நூல் தான். அடுத்து ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி என்று கூறும் பணுவல் எதுன்னு பாத்தீங்கன்னா விவேக சிந்தாமணி. அதாவது ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்தே உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது விருந்தினர்கள் வந்தா அவங்கள முகமலர்ச்சியோட விருந்தளிச்சு, அதாவது அவங்கள வரவழைச்சு அவங்களுக்கு உப்பே இல்லாத கூழ் கொடுத்தோம்னா கூட அது அமிர்தம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ற நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா விவேக சிந்தாமணி. அடுத்து பாருங்க, கந்தர் கலிவெண்பா இயற்றியவர். கந்தர் கலிவெண்பா இயற்றியவர் யாருன்னா குமரகுருபரர். அதே மாதிரி ஆஹ் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், ஆஹ் நீதிநெறி விளக்கம் இதெல்லாமும் இவரோட நூல்கள் தான். அடுத்து பாருங்க, சந்த நயமிக்க கம்பராமாயணம் என்னும் நூலை படைத்தவராகிய கம்பரை ஆதரித்தவர். கம்பரை ஆதரித்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சடையப்ப வள்ளல். இது அப்படியே ஒரு கொஸ்டினா இருக்கும். கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருன்னா சடையப்ப வள்ளல். அடுத்த கொஸ்டின் பொறுத்துக்க பாருங்க. ஆரி அப்படின்றது அதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அருமை. அடுத்தது வைரியம் அப்படின்றது கூத்தர். படுகர் அப்படின்னா பள்ளம். நரலும் அப்படின்னா ஒலிக்கும். இப்போ ஏடிபிசி ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா படித்தவர். இதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். படித்தவர், வந்தவர், சென்றவர், இந்த மாதிரி வர் வர் அப்படி முடிஞ்சுச்சுன்னா அது வினையால் அணையும் பெயர் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட்டா கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இசை நிறை அளபடை எனப்படுவது. இசை நிறை அளபடைன்னு எதை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா செய்யுள் இசை அளபடை தான். அளபடையில செய்யுள் இசை அளபடையோட இன்னொரு பெயர் தான் இசை நிறை அளபடை. அதே மாதிரி உரார் அந்த மாதிரி ஆ அப்படின்னு வரும். உரார் அப்படிலாம் வந்துச்சுன்னா அது வந்து செய்யுள் இசை அளபடைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைக்கு என்ன சொல்லுவோம்? ஊ வரும் இல்லையா? எடுப்பதுவும் கொடுப்பதுவும் ஊ அப்படின்ற உயிர் எழுத்து இருக்கும். அதே மாதிரி சொல்லிசை அளபடையில ஈ இருக்கும் இல்லையா? வரணசை அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒற்றளபடைனா ஒற்றை எழுத்துக்கள் இருக்கும், ஒரு பத்து ஒற்றை எழுத்துக்கள் இருக்கும். அதே மாதிரி அக்கு அப்படின்ற ஒரு ஆயுத எழுத்து இருக்கும். இதெல்லாம் வந்து ஒற்றளபடையில வரும். அப்ப இசை நிறை அளபடைன்னு எதை சொல்றோம்னா செய்யுள் இசை அளபடை தான்.
அடுத்து பாருங்க, கத்தும் குயிலோசை என்பது, கத்தும் குயிலோசை என்பது பால் வழுவமைதியா என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன வழுவமைதினா மரபு வழுவமைதி. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குயில் வந்து கத்தாது, குயில் கூவும் அப்படின்னு தான் சொல்லணும். அதோட மரபு சொல்ல என்னன்னு சொல்லுவோம், குயில் கூவும் சொல்லணும். இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கத்தும் குயிலோசை சொல்லியிருக்காங்க. அப்ப இது மரபு வழுவமைதி. அடுத்து பாருங்க, இந்த பாடலின் பொருள் யாது என்று மாணவர் ஆசிரியரிடம் கேட்டல் என்னது? அரியா வினா இல்லையா? இந்த பாடலின் பொருள் யாது என்று மாணவன் போய் ஆசிரியர்கிட்ட கேட்டானா அவன் அறிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்கறான். அப்போ அது அவனுக்கு தெரியாது, அரியா வினா சொல்றோம். அதே மாதிரி ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டே மாணவரை கேட்டாங்கன்னா அது அறிவினா, அவருக்கு அறி தெரிஞ்சிருக்குதான்னு கேட்குறது. அதே மாதிரி ஐயத்தினால ஒரு கேள்வி கேட்டோம்னா அது ஐய வினா. கொள்ளல் வினா அப்படின்னா இதே ஒண்ணு கொடுக்கறதுக்காக ஒரு கொஸ்டின் எழுப்புறோம்னா அது கொள்ளல் வினா அப்படி சொல்லுவோம். பாருங்க, ராமனும் சீதையும் என்பது, ராமனும் சீதையும் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா எண்ணும்மை, உண்மையிலேயே உண்மை தொகையில வரும் எண்ணும்மை அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி முற்றும்மை அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஐ வரும், அந்த மாதிரி ஒருத்தரை மட்டும் குறிச்சிச்சுன்னா அது வந்து ஆஹ் முற்றும்மை அப்படின்னு சொல்லுவோம். ஓமை தொகை அப்படின்னா இப்ப வந்து ஆஹ் வாய்ப்பவளம், பவள வாய் சொல்றோமா, இதெல்லாம் வந்து ஓமை சொல்லலாம். அதே மாதிரி உருவகத்துலயும் வரும் இல்லையா, உருவகம்னா பவள வாய் சொல்றோமா, வாய் வந்து பவளம் மாதிரி இருக்கும் அப்படி சொல்லுவோம். கொஞ்சம் படிங்க. அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை சுட்டுக. இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதாவது இதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து ஐந்து இணைகளோட சிறு பொழுதுகள் இல்லையா, யாமம், நண்பகல், மாலை, ஏற்பாடு, இதெல்லாம். இது ஷார்ட்கட்டா ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் என்னன்னா, யாமாவை யா மா வை ஏற்ற நண்பன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஞாபகம் வச்சுக்கணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ யானா யாமம், மானா மாலை, வைனா வைகறை, ஏனா ஏற்பாடு. சரியா, ஏற்பாடு இல்லாது ஏற்பாடு தான். அதே மாதிரி நானா நண்பகல். இது ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா யாமாவை ஏற்ற நண்பன் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப குறிஞ்சிக்குன்னா யாமம் வரணும், கரெக்டா இருக்கா? அப்போ கரெக்ட் தான். அதுக்கு அடுத்ததான் முல்லைக்கு மாலை, கரெக்டா இருக்கா? கரெக்ட் தான். அப்புறம் மருதத்துக்கு வைகறை வரணும் இல்லையா? அப்ப நண்பகல் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் தவறான இணை. மருதம் நண்பகல்ன்றது தான் தவறான இணை. நெய்தலுக்கு ஏற்பாடு தான், பாலைக்கு தான் வந்து என்ன வரணும், நண்பகல் வரணும். சரியா? அப்ப தவறானது இதுதான். அடுத்து பாருங்க, வணக்கம் வள்ளுவ என்ற நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி நாலு. யாரோட நூல் இது? ஈரோடு தமிழன்பனின் சாகித்ய அகாதமி பெற்ற நூல் எதுன்னு படிச்சிருப்போம் இல்லையா? எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்ததா தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர். இந்த கொஸ்டின் கூட போன வீடியோல வந்துருச்சு. யாருன்னா உவேசா. இவர் தான் முதன் முதல்ல தமிழ் ஓலைச்சுவடிகள் எல்லாம் நிறைய தொகுத்து அச்சில் ஏற்றிருப்பாரு. அச்சு எடுத்தவர் இவர் தான், பதிப்பித்தவர். ஓகேவா? அதுக்கு அடுத்து பாருங்க, திருத்தொண்டர் திருவந்தாதி ஆசிரியர். திருத்தொண்டர் திருவந்தாதி எழுதினவர் நம்பி ஆண்டார் நம்பி. இவர் தான் திருத்தொண்டர் திருவந்தாதி எழுதினாரு.
அடுத்து ஆண்டாள் யாருடைய வளர்ப்பு மகள்? ஆண்டாள் யாரோட வளர்ப்பு மகள் பாத்தீங்கன்னா பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள். தனிநாயகம் அடிகள் தொடங்கிய இதழ். தனிநாயகம் அடிகள் தொடங்கிய இதழோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் பண்பாடு அப்படின்ற நூலு தான், இதழ் தான் அவர் தொடங்கியிருப்பாரு. அடுத்து தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியம் சொல்லி மபொசி மபொ சிவஞானம் என்ன சொல்றாருன்னா சிலப்பதிகாரம் இதுதான் வந்து ஒரு இனத்தையே ஒன்றுபடுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இலங்கையும் சிங்கப்பூர் தான். நம்மளோட இந்தியாக்கெல்லாம் ஆட்சி மொழி என்னன்னு பாத்தீங்கன்னா ஹிந்திலேயே, அதே மாதிரி இலங்கையிலயும் சிங்கப்பூர்லயும் ஆட்சி மொழியா எந்த மொழி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ் தான் இருக்கும். அடுத்து பாருங்க, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை பாராட்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார். இவர் தான் உவேசாவோட ஆசிரியர். இவர் வந்து சேக்கிழாரை எப்படி பாராட்டுறாருன்னா பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லி பாராட்டியிருப்பாரு. சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யாரு? திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியிருப்பாங்க. அந்த பதின்மர்லாம் இவங்க எல்லாம் தான் வருவாங்க. மணக்குடவர், நச்சர், தருமர், தாமத்தர் இவங்க எல்லாம் இருப்பாங்க. இதுல யார் சிறந்த உரை எழுதியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா முதன் முதலில் உரை எழுதியவர் பாத்தீங்கன்னா மணக்குடவர். சிறந்த உரை வந்து பரிமேலழகர் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் வண்ணதாசனின் சாகித்ய அகாதமி விருதினை பெற்ற நூல். வண்ணதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறு இசை. இதுதான் வந்து அவரோட சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அடுத்து பாருங்க, நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன். இவர் இருக்காரு இல்லையா, இவர் என்ன பண்ணாருன்னா அந்த அளவுக்கு நூல்கள் மேல பற்று கொண்டிருந்தாரு. ஏன்னா யாருமே வாசிக்காத ஒரு சிறந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து என்னை யார் சந்திக்கிறாங்களோ அவர் தான் என்னோட சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்ரகாம் லிங்கன். அடுத்து பாருங்க, தமிழ் மொழி வடமொழியின் மகள் என்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி என்று சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கால்டுவெல். தமிழ் மொழின்றது வடமொழி இல்ல, தனியான ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய மொழி. அதாவது ஒரு சில மொழிகள்லாம் வந்து இப்போ தெலுங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க, தமிழ் மொழியோட பயன்பாடெல்லாம் எடுத்துட்டா அதை வந்து இயக்கவே முடியாது. ஆனா தமிழ் மொழி வந்து ஒரு தனியான ஒரு குடும்பம், அது எந்த மொழியோட சார்பும் இல்லாம தனியா இயங்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, தமிழக அரசின் சிற்ப கல்லூரி அமைந்துள்ள இடம். சிற்பங்களுக்கு பெயர் போன இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா மாமல்லபுரம் இல்லையா? அங்கதான் நிறைய சிற்பங்கள்லாம் இருக்கும். பஞ்சபாண்டவர் ரதம் இருக்கும், ஒற்றைக்கல் ரதங்கள்லாம் இருக்கும். அப்ப சிற்ப கல்லூரி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துலதான் இருக்கு.
அடுத்து பாருங்க, பல் கூட்டல் பசை பற்பசை என்பது என்ன விகாரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இல்லு, இல்லு என்ன பண்ணுச்சு? திரிஞ்சு இர்ரா மாறிச்சு. இல்லு என்னவா மாறிச்சுன்னா இர்ரா மாறிச்சு. திரிதல் விகாரம், திரிதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் வல்லினம் மிகா இடத்துள் ஒன்று. நம்ம ஏற்கனவே போன வீடியோல கூட பாத்துட்டோம் இல்லையா? வியங்கோல் வினை முற்றுல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். கா இய இயர் அப்படிலாம் வந்துச்சுன்னா இது வியங்கோல் வினை முற்றுன்னு சொல்லி படிச்சிருப்போம். வாழ்க தமிழ் இப்படி எல்லாம் வந்துச்சுன்னா இந்த இடத்துல என்ன மிகாது? வல்லினம் மிகாது இல்லையா? அப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து பாருங்க, குற்றியல் உகர வகைகள். குற்றியல் உகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும் இல்லையா? நல்லா படிச்சிருப்போம் இல்லையா? குறில் தொடர், நெடில் தொடர், ஆயுத தொடர், அப்புறம் வன் தொடர், மென் தொடர், இடை தொடர் படிச்சிருப்போம். ஆறு வகைப்படும். ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க. ஆஹ் நிறை நிறை நேர் என்பது என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கருவிலங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க இல்லையா? அதோட ஆர்டர்ல அப்படியே சேர்த்து சேர்த்து எழுதியிருப்பாங்க, கொஞ்சம் பாத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, இனிய உளவாக இன்னாத கூறல் என்ற குரட்பாவில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு பாத்தீங்கன்னா ஓமை அணி. அதாவது போல, அற்று இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த உறுப்புகள் மறைஞ்சு வந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு ஓமைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க, அதனால ஓமை அணின்னு சொல்லுவோம். அற்று அந்த குரல்ல முடியும் இல்லையா, அதனால. அடுத்து பாருங்க, இது வந்து பொருள் தான் கேட்டிருக்காங்க. பொலம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அழகு இல்லையா? பொலம்னா அழகு. அடுத்ததான் உழைனா மான், சிறைனா இறகு, துவரை அப்படின்றது பவளம். அப்போ D A B C option A. அடுத்து பாருங்க, புலியின் இளமை பெயர். புலியோட இளமை பெயர் என்னன்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா புலி குட்டின்னு சொல்ல மாட்டோம், புலி பறழ் அப்படின்னு சொல்லணும். புலி வந்து பறைன்னு சொல்லணும். குட்டின்னு எதெல்லாம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ஆடு குட்டின்னு சொல்லலாம், நாய் குட்டி சொல்லலாம். அதே மாதிரி கன்று வந்து யானை கன்று சொல்லலாம். குருளை வந்து சிங்க குருளை, சிங்க குட்டின்லாம் சொல்லக்கூடாது, சிங்க குருளை அப்படின்னு சொல்லணும். அதுதான் மரபு சொற்கள். அடுத்து பாருங்க, வாணிதாசனின் இயற்பெயர். வாணிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திராசலு அப்படின்னு சொல்லியிருப்போம். இதுதான் அவரோட இயற்பெயர். நீலகேசி என்ற நூலின் ஆசிரியர். நோய் நீலகேசியோட நூல் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை தான். அவரோட பே ஆசிரியர் பெயரே இருக்காது. அந்த நூலை யார் எழுதுனாங்கன்னே தெரியாது. அதுக்கடுத்து நீதிநெறி விளக்கம் நூல் ஆசிரியர் இப்பதான் பார்த்தோம் இல்லையா? கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எல்லாம் எழுதியிருப்பாரு. நீதிநெறி விளக்கம் எல்லாம் எழுதியிருப்பாரு சொன்னோம் இல்லையா? குமர குருபரர் தான் இது எழுதினவர். சதகம் என்பது நூறு பாடல்களை கொண்ட தொகுப்பு. இது வந்து போன வீடியோலயும் வந்துருந்துச்சு. ஓகே, அடுத்து பாருங்க, தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர். தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லி கலிங்கத்து பரணியை யார் புகழ்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர், இவர் தான் புகழ்ந்திருப்பாரு. அடுத்து தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல். தமிழ் மூவாயிரம் எதை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா திருமந்திரம். இதை தான் சொல்லுவோம். திருமூலர் எழுதுனது தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லுவோம்.
குணங்குடி மஸ்தான் சாஹிப் நூல்களில் அல்லாத ஒன்று. குணங்குடி மஸ்தான் சாஹிப் நூல்கள்ல என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னா எக்கால கண்ணி, நந்தீஸ்வர கண்ணி, மனோன்மணி கண்ணி இதெல்லாம் எழுதியிருப்பாரு. பராபர கண்ணி எழுதினவர் வந்து தாயுமானவர் இல்லையா? தாயுமானவர் பத்தி படிச்சிருப்போம், அவர் எழுதுனதுதான் இது. அப்போ தவறானது இதுதான். தமிழ்ச்சோலை என்ற நூலின் ஆசிரியர். தமிழ்ச்சோலை என்ற நூலின் ஆசிரியர் கல்யாண சுந்தரனார். இவர் தான் தமிழ்ச்சோலை நூல் எழுதியிருப்பாரு. இயற்கை ஓவியம். இதுல இயற்கை ஓவியம் அப்படின்னு சொல்லி எதை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா பத்து பாட்டு நூல். அதே மாதிரி இயற்கை இன்பக்களம் அப்படின்னு சொல்லி கலித்தொகை சொல்லுவோம். சீவக சிந்தாமணியா இயற்கை தவம் அப்படின்னு சொல்லுவோம். கம்பராமாயணத்தை இயற்கை பரிணாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே இயற்கை இயற்கை நடைமொழி கொண்டிருக்கும். இது இயற்கை இன்பக்களம் சொல்லுவோம், இயற்கை ஓவியம், இது வந்து இயற்கை தவம், இது வந்து இயற்கை பரிணாமம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இங்க அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியான இணையை காண்க. சேரர்களின் பூ என்னன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. பனம்பூ இல்லையா? கரெக்ட் தான் இல்லையா? அடுத்தது கொங்கு மண்டல சதகம் அப்படின்னு சொல்லிட்டு கார்மேக கவிஞர். தன் பொருணை தாமிரபரணி தான். அதே மாதிரி ஆண் பொருணை அமராவதின்னு படிச்சிருப்போம். கடற்போர் வெற்றியில் சிறந்தவன் யாருன்னா நெடுஞ்சேரலாதன் இல்ல, முதலாம் ராஜேந்திர சோழன். முதலாம் ராஜேந்திர சோழன் இவர் தான் வந்து கடற்போர்ல சிறந்தவர். அப்போ மூணு கூற்றுமே கரெக்ட் இல்லையா? ஒன்னு ரெண்டு மூணு கரெக்ட், நாலு தவறு. அடுத்து பாருங்க, எம் ஜி ராமச்சந்திரன் ஐந்தாம் உலக தமிழர் மாநாட்டை நடத்திய இடம். எம்ஜிஆர் ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டை எங்க நடத்தாருன்னா மதுரையில. அதே மாதிரி இரண்டாவது உலக தமிழ் மாநாடு வந்து சென்னையில நடைபெற்றிருக்கும். அதே மாதிரி எட்டாவது தமிழ் உலக தமிழ் மாநாடு வந்து தஞ்சாவூர்ல நடைபெற்றிருக்கும். இதெல்லாம் நம்மளோட தமிழ்நாட்டில் நடந்தது. அடுத்து என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்திற்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையும் ஆவார்கள் என்றவர். அதாவது அவரோட பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்திற்கும் யாரெல்லாம் அடிப்படையா இருந்தாருன்னா ஆஹ் பண்டிதமணி அயோத்திதாசரும் அப்பாதுரையும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றது? பெரியார். பெரியார் தான் வந்து பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவருக்கே அடி அவரே வந்து இவங்களதான் வந்து ஃபாலோ பண்ணி எடுத்துக்கிட்டாராம் கருத்துக்கள் எல்லாம். அடுத்து பாருங்க, செந்தமிழ் அந்தணர். செந்தமிழ் அந்தணர்னு யாரு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா ரா இளங்குமரனார். இவர் தான் வந்து செந்தமிழ் அந்தணர் சொல்லுவோம். அதே மாதிரி திருவிக்கா வந்து தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் அழகனாரு சந்த கவிமணி அப்படின்னு சொல்லுவோம். பெருஞ்சித்திரனார பாவலர் ஏறு. இதெல்லாம் அவங்களோட சிறப்பு பெயர்கள். அப்போ செந்தமிழ் அந்தணர் யார் பாத்தீங்கன்னா ரா இளங்குமரனார். அதுக்கு அடுத்ததான் சிறுகதைகளில் புது புது உத்திகளை கையாண்டவர் யாருன்னா சிறுகதை மன்னன் அப்படின்னு அழைக்கக்கூடிய புதுமை பித்தன். இவர் தான் புது புது உத்திகளை கையாண்டிருப்பாரு. அதனாலதான் இவரை சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து பொருந்தாத ஒன்றினை காண். எதுவும் பொருள் தான். அதாவது இங்கிலீஷ்க்கு தமிழ தமிழாக்கம் பண்ணியிருக்காங்க இல்லையா? செயின்ட் அப்படின்றது ஞானி தான், ரேஷனல்னா பகுத்தறிவு, இன்டெகிரிட்டினா நேர்மை கரெக்ட் தான், ரைட் அப்படின்றது உரிமை இல்ல சடங்கு, ரைட்னா சடங்கு அப்படின்றது தான் கரெக்டான பொருள். அப்போ இதுதான் வந்து பொருந்தாத ஒன்று. பாருங்க, மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி அப்படின்றது என்ன வகையான ஒரு விகாரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஹ் இங்க பாருங்க, இம்மு இம்மு இது இல்லாம போயிட்டு இருக்கு இல்லையா? அப்போ கெடுதல், இம்மு என்ன போச்சு? கெட்டு போச்சு. அப்போ கெடுதல் விகாரம். அடுத்து பாருங்க, இது வந்து அந்த ஓசைகள் சொல்லியிருப்பாங்க. வெண்பா என்ன ஓசை உடையது? வெண்பா வந்து செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா வந்து துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை இல்லையா? அப்போ ஒன்னு பாம், ஒன்னு சி, ஆஹ் ரெண்டு டி, மூணு பாம்பே, நாலு ஏ, ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்து பாருங்க, தவறான இணையை காண்க. தவறான இணை இது எதுலன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, மல்லிகை மலர்ந்தது அப்படின்றது எழுவாய் தான் இல்லையா? எழுவாய் தொடர் கரெக்ட் தான். அதே மாதிரி வினை முற்று தொடர் சென்றனர் வீரர், சென்றனர் வினை முடிஞ்சிச்சு இல்லையா? வினை எச்ச தொடர் வந்து தேடி பார்த்தேன், தேடி ஈ வருது இல்லையா? அப்ப வினை எச்சம் கரெக்ட் தான். இடைச்சொல் தொடர் வந்து சாலவும் நன்று இல்லையா? தப்பு தான் இல்லையா? இடைச்சொல்னா ஆஹ் உம் மற்று அதெல்லாம் வரும் இல்லையா? இது வந்து சால தவ நனி அதெல்லாம் வந்து உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இதுதான் வந்து தவறான இணை. இது வந்து உரிச்சொல் தொடர்னு வந்திருக்கணும், இடைச்சொல்னு வந்திருக்கு. அடுத்து பாருங்க, விழி வேற்றுமை. வேற்றுமை உறுப்புகள் எட்டு இருக்கு இல்லையா? அதுல முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். எட்டாம் வேற்றுமை தான் என்னன்னு சொல்லுவோம், விழி வேற்றுமைன்னு சொல்லுவோம். அப்ப எட்டாம் வேற்றுமை தான் விழி வேற்றுமை. அடுத்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். இவர் தான் முதல் அரசவை கவிஞரா இருந்தவர். ராசகோபாலன் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? ராஜகோபாலன் இயற்பெயர் கொண்டவர் யாருன்னா சுரதா. இவரோட இயற்பெயர் தான் ஆஹ் ராசகோபாலன். சுரதா அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதிதாசன் மேல கொண்ட பற்றுனால சுப்பு ரத்தின தாசன் அப்படின்றது சுருக்கி சுரதா அப்படின்னு மாத்திக்கிட்டார். கீழ்கண்டவற்றில் பத்து பாட்டு நூல்களில் இல்லாத ஒன்று. பொருணராற்றுப்படை, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு எல்லாம் பத்து பாட்டு தான். பரிபாடல் என்ன நூலு? எட்டு தொகை நூலு. அதனால அதுதான் பத்து பாட்டு நூல்ல இல்லாத. நேதாஜி என்ற இதழ் நடத்தியவர் யாரு? நேதாஜி அப்படின்ற இதழ் நடத்தினவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவரு இந்த நேதாஜியோட மேல கொண்ட பற்றுனால அவரோட பேர் வச்சிருப்பாரு. அதே மாதிரி அவரோட பிறந்த நாள்லதான் அந்த இதழையே வெளியிட்டு இருப்பாரு.
அடுத்து பாருங்க, கப்பலின் முதன்மை உறுப்பு. கப்பலோட முதன்மையான உறுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா அடிமரம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சுக்கான் அப்படின்றது என்னன்னா கப்பலை வந்து திசை திருப்புறதுக்காக பயன்படக்கூடிய ஒரு கருவி. கந்தர் கலிவெண்பா படத்துல குமரகுருபரர், காவடி சிந்து அண்ணாமலை, முக்கூடற் பல்லுக்கு ஆசிரியர் பெயர் தெரியாது, திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதுதான் குற்றால குறவஞ்சி. ஓகே, அடுத்து பாருங்க, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதி தாசன். உலகம் உண்ணும் போது நம்மளும் உண்ணணும், அவங்களும் அதே மாதிரி, அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொன்னவரு பாரதி தாசன். அடுத்தது வங்குழ் என்பதன் பொருள். வங்குழ் அப்படின்றதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா காற்று அப்படின்றது அதோட பொருள். அதே மாதிரி நாவாயினாலும் கப்பலை தான் குறிக்கும், பெரிய கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க கப்பல். வனம்னா என்னது? காடு இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, முதல் எழுத்துக்கள் மற்றும் சார்பு எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்து மற்றும் சார்பு எழுத்துக்களின் எண்ணிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா முதல் எழுத்து மொத்தம் முப்பது இருக்கும், சார்பு எழுத்து என்னது பத்து. முதல் எழுத்துன்றது உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் இருந்தது சேர்ந்ததுதான் முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சார்பு எழுத்துக்கள் பத்து வகைப்படும் படிச்சிருப்போம், உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடைன்னு சொல்லி. அடுத்து பாருங்க, சொல்லின் இடையில் மட்டும் வரும் குறுக்கம். சொல்லோட இடையில மட்டும்தான் வரக்கூடிய குறுக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயுத குறுக்கம். எஃகு வருதுங்களா? எஃகு, அஃது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அஃதுன்றது சொல்லோட இடையில மட்டும்தான் வரும், இடையில வரக்கூடிய குறுக்கம். அடுத்து பாருங்க, இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணம் உடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படுவது என்னன்னு பாத்தீங்கன்னா இலக்கணம் உடையது, சாரி இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவோம். இலக்கண போலி எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்னா புறநகர், வாய்க்கால், இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அப்படியே மாத்தி பொருள் கொள்வாங்க. நகர்ப்புறம்னு சொல்லுவாங்க, வாய்க்கால கால்வாய்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணம் உடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படுவது இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கீழ்காண்பனவற்றுள் திசை சொற்கள் எவை? திசை சொற்கள்னா என்னன்னா ஏதோ ஒரு திசையில இருந்து வந்ததா இருக்கும், அதுதான் திசை சொற்கள்னு சொல்லுவோம். கேணி, பெற்றம். கேணி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கிணறு அப்படின்ற ஒரு பொருள், பெற்றம் அப்படின்னா பசு. இதெல்லாம் வந்து வடமொழி சொற்கள், எந்தெந்த திசையில இருந்து வந்ததுனால இதை வந்து திசை சொற்கள்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பாவலரேறு என்ற சிறப்பு பெயரை கொண்டவர். பாவலரேறு யாரு? பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருஞ்சித்திரனாரோட சிறப்பு பெயர் தான் பாவலரேறு. அடுத்து இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை. இரட்டை காப்பியம் எதுதான்? சிலப்பதிகாரமும் மணிமேகலை இல்லையா? சிலப்பதிகாரத்தோட கதைநாயகன் கோவலன் இல்லையா? கோவலன் கண்ணகி. அதே மாதிரி சிலப்ப கோவலனுக்கு இன்னொரு ஒய்ஃப் இருப்பாங்க இல்லையா, மாதவி. அந்த கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணுதான் மணிமேகலை. இந்த கதையோட கண்டினியூஷன் இதுலயும் இருக்கிறதுனாலதான் இது இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா வாயுரை வாழ்த்து, உத்தரவேதம், முதுமொழி, தமிழ்மறை என்ற சிறப்பு பெயர்களை கொண்ட நூல். இந்த கொஸ்டின் ஏற்கனவே ரிப்பீட்டட் தான் இல்லையா? திருக்குறள்.
அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை எப்படி சொல்றோம்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் மக்களுக்கு தேவையான கருத்துக்கள்லாம் அதிகமா சொல்லியிருப்பாரு, அதனால மக்கள் கவிஞர்னு சொல்லுவோம். அதே மாதிரி காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் ரெண்டுமே யாரு தான் சொல்றோம்னா வே ராமலிங்கனார். முதல் அரசவை கவிஞர்னு படிச்சோம் இல்லையா, அவர் தான். இந்த மாதிரி நாடக கவிஞர்னு யாரு சொல்வோம்? யாருன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாட்டுப்புற பாடல்கள் என்று அழைக்கப்படுவது. நாட்டுப்புற பாடல்கள் எது சொல்றோம்னு பாத்தீங்கன்னா வாய்மொழி இலக்கியங்கள். அந்த காலத்துல எல்லாம் எதையும் எழுதி எல்லாம் வைக்கல இல்லையா, வாய் வழியா வாயிலேயே பாடுவாங்க. வேலை செய்யற அளப்பு தெரியாம இருக்குது. அதே மாதிரி குழந்தைக்கு தாலாட்டு பாடுறது, இறந்தவங்களுக்கு சடங்கு பாடல் பாடுறது, இது எல்லாமே வாய் வழியா பாடினதுதான். இதுதான் வந்து நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, தமிழில் நமக்கு கிடைத்த தொன்மையான இலக்கண நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் இல்லையா. தமிழ்ல நமக்கு கிடைச்ச தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அடுத்தது தவறான இணையை கண்டறி. தவறான இணை கேட்டிருக்காங்க இல்லையா, என்னெல்லாம் பாருங்க. அகச்சுட்டு இவன் கரெக்ட் தான் இல்லையா. அதே மாதிரி புறச்சுட்டு அவ்வானம் அந்நீர், அதே மாதிரி இந்நீர், இதெல்லாம் சொல்லலாம். அண்மை சுட்டுன்னு பாத்தீங்கன்னா அண்மைனா கிட்டத்துல இருக்கிறது இல்லையா, அப்போ அவை அப்படின்றது இல்லை இல்லையா, இவை, இது, இவன் இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுதான் வந்து அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இதுதான் தவறு. இது வந்து சேய்மை சுட்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுதான் தவறான இணை. சுட்டு திரிபு அந்த இந்த அதெல்லாம் வந்து சுட்டு திரிபு தான் இல்லையா. அப்ப கரெக்டு சி தான் தவறானது. அடுத்து பாருங்க, சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து. வினா எழுத்து மொத்தம் அஞ்சு வகைப்படும் இல்லையா. ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா. இந்த அஞ்சுல இது ரெண்டு சொல்லுக்கு முதல்ல வரும், இது வந்து இடையில இருக்குது, சாரி இறுதியில வரும். இந்த ஏ தான் வந்து சொல்லுக்கு முதலிலும் ஆஹ் இடை இறுதியிலையும் வரும். இப்போ ஏ அப்படின்ற எழுத்து தான் என்னது, சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து ஏ. ஏன்னு கேக்குறோம், அவனா அவனே அப்படி கேட்போம் இல்லையா, அதுதான் ஏ அப்படின்ற வினா எழுத்து. அடுத்து பாருங்க, மெய் எழுத்துக்களின் கால அளவு. மெய் எழுத்துக்களை எவ்வளவு கால அளவுல ஒலிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரை எழுத்துக்கள். மாத்திரை அளவு தெரியலையா, கண் சிமிட்டும் நேரமும் கை சொடுக்கும் நேரமும் ஒரு மாத்திரைன்னு சொல்லுவோம். குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு எவ்வளவு மாத்திரை, அரை மாத்திரை. அடுத்து பாருங்க, தவறான இணையை காண். தவறான இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த பெயர்கள் இல்லையா, இதுல காரண பெயர், அதாவது காரணம் கருதி பெயர் இருந்தாங்கன்னா அது காரண பெயர் சொல்லுவோம். நாலு கால் இருக்கிறதுனால நாற்காலி, கருப்பா இருக்கிறதுனால கரும்பலகைன்னு சொல்லுவோம், கரெக்ட் தான். இடுகுறி சிறப்பு பெயர். பொது பெயர்னா பொதுவா குறிக்கப்போம். இது ரெண்டுமே மரம் இல்லையா, மரம் அப்படின்றது பொது பெயரா இருக்கும். இது என்னன்னு சொல்லுவோம். அப்ப இடுகுறி சிறப்பு பெயர், இதுவும் கரெக்ட் தான். காரண சிறப்பு பெயர்கள், காரணம் கருதி அது சிறப்பா, அதாவது வளைஞ்சு இருக்கிறதுனால வளையல்னு சொல்லுவோம், மரத்தை கொத்ததுனால மரக்கொத்தின்னு சொல்லுவோம். அப்ப இதுவும் கரெக்ட் தான். இடுகுறி பொது பெயர்கள்னு சொல்லியிருக்காங்க. தென்னை, வேலங்காடு, இது ரெண்டு இல்ல இல்லையா. இது என்னன்னா இது இடுகுறி பொது பெயர்ல இடுகுறி சிறப்பு பெயர் தான். தென்னை அப்படின்றது ஒரு மரம், மரத்தை தான் குறிக்கணும். அப்போ வந்து பொது பெயரா சொல்ல மாட்டாங்க, சிறப்பு பெயர் தான் சொல்லுவோம். அப்போ தவறான இணைன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். ஓகேவா? ஓகே, இது எயிட்டி கொஸ்டின்ஸ் இதோட முடிஞ்சிச்சு. சரியா? உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாருங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தவறு இருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வேக வேகமா நாங்க வந்து ரிவைஸ் பண்றதுக்காக கொஞ்சம் வேக வேகமா சொல்றேன். திருப்பி என்னால ரிவைஸ் பண்ற அளவுக்கு கூட டைம் இல்லை. சின்ன சின்ன தப்பு இருந்தாலும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. Okay, thank you.